பாமக வேடந்தாங்கல் பறவை போல கூட்டணி மாறுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இதேபோல் இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாது என மாநில தலைவர் அண்ணாமலை கூறியிருக்கும் நிலையில் ஒரு ரூபாய் கூட செலவு செய்யவில்லை என்றால் டீ கூட குடிக்க முடியாது என்று பழனிசாமி பதிலடி கொடுத்திருக்கிறார்.
அதிமுக கூட்டணியில இணையறதுக்காக காத்துக்கிட்டு இருந்த பாஜகவை கண்டுக்காம புது கூட்டணியை அமைச்சது அதிமுக. கூட்டணிக்குள்ள பாமக வந்துடும்னு காத்துக்கிட்டு இருந்த அதிமுகவை கண்டுக்காம பாஜக கூட கூட்டணி அமைச்சது பாமக. இப்போ தேர்தல் வந்துட்டதால கூட்டணிக்காக காத்துட்டு இருந்ததையெல்லாம் மறந்துட்டு இந்த கட்சிங்க மாத்தி மாத்தி திட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில ஓமலூர்ல செய்தியாளர்கள் கிட்ட பேசின எடப்பாடி பழனிசாமி கிட்ட மக்கள் மாற்றத்துக்காக காத்துட்டு இருக்காங்க, அதுக்குதான் பாஜக கூட்டணிக்கு போனோம்னு அன்புமணி பேசினது தொடர்பா கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. அதுக்கு பதிலளிச்ச எடப்பாடி பழனிசாமி பாஜக ஆட்சிக்கு பூஜ்ஜியம் மதிப்பெண் கொடுத்த ராமதாஸ் ஏன் அங்க கூட்டணி வச்சாருன்னு கேள்வி எழுப்பினாரு.
நமக்கெல்லாம் மாற்றம் வர வேண்டும், மக்களுக்கு ஒரு மாற்றம் வர வேண்டும் என மிகப்பெரிய ஏக்கத்தில் இருக்கின்றார்கள். அந்த ஏக்கத்தை தணிக்கத்தான் இன்று பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்கிறது, மகிழ்ச்சியோடு இணைந்திருக்கிறது.
பெரியவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு பேட்டியில் கொடுக்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளோ மார்க் கொடுக்குன்னு சொன்னார். பூஜ்ஜியம் கொடுப்போம்னாரு. இப்போ அந்த கட்சியில் போய் இணைஞ்சு அவருடைய வேட்பாளர் வெற்றி பெறன்னு சொல்கிறாரு. ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு கட்சி ஆதிக்கிற கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி.
அதே போல நாடாளுமன்றத்துல ஒரு ரூபா கூட செலவு செய்ய மாட்டோம்னு அண்ணாமலை தெரிவிச்சது தொடர்பான கேள்விக்கு பதில் சொன்ன அவரு, ஒரு ரூபா கூட செலவு செய்யாம டீ தண்ணி கூட குடிக்க முடியாதுன்னு அண்ணாமலைய கிண்டல் பண்ணாரு.
ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டோம். நீங்க பாருங்க, அடுத்த நாற்பது நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது, நத்திங். மக்களை நம்பி மக்களை நம்பி கோயம்புத்தூர்ல மாற்றம் ஆரம்பம் என்று நம்பி பத்திரிகை நண்பர்கள் பூத கண்ணாடி போட்டு பாருங்க. பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை எதுவும் செலவு பண்ண போறது. தமிழக வரலாற்றிலே செலவு குறைந்த தேர்தலாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி தேர்தல் இருக்க வேண்டும் என்கின்ற சங்கல்பத்தோடு வேட்பாளராக வந்திருக்கு.
முன்னாடியே போய் பாருங்க, ஒரு ரூபா செலவு பண்ணுவாரா பண்ண மாட்டார்னா. ஒரு ரூபா செலவு பண்ணல டீ கூட குடிக்க முடியாது. ஒரு ரூபா செலவு பண்ணினா டீ கூட குடிக்க முடியாது. குடி தண்ணீர் கூட பன்னெண்டு ரூபா ஒரு பாட்டில், ஒரு பன்னெண்டு ரூபா ஒரு பாட்டில். இன்றைக்கி பிஸ்லரி வாட்டர் குடிக்கணும்னா இல்லை பெரிய ஆளுங்க பிஸ்லரி வாட்டர் தான் குடிப்பாங்க. ஆனால் பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா போட்டு தான் விலை வாங்கி தான் குடிப்பாங்க. அதெல்லாம் ஒரு பத்திரிக்கை செய்திக்காக வர்றதை ஒழிய ஒரு ரூபா கூட செலவு பண்ண முடியாதுன்னு சொல்கிறதெல்லாம் தவறானது. அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அந்தந்த கட்சி அந்த தகுதிக்கு ஏற்றவாறு செலவு செய்வாங்க, தேர்தல் செலவு செய்வாங்க. இன்றைக்கு தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்குது, இவ்வளோ ரூபாய் செலவு செய்யணும், அந்த நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. அதனால் வந்து தேர்தல் செலவு இருக்கத்தான் செய்யும். காரில் போகிறோம், டீசல் அடிக்கணும்ல, இப்போ டீசலில் தண்ணியிலே ஓடும். அப்போ டீசல் அடிக்கிறதுக்கு செலவு பண்ணி தானே ஆகணும். அதை அவர் மறுக்கிறாரா?
அதிமுகவுல நிறைய புதுமுகம் இருக்கே அப்படின்னு விமர்சனம் எழுந்த நிலையில நானும் முத முதல்ல நிக்கும் போது புதுமுகமாதான் நின்ன கட்சிக்காரங்களுக்கு சமாதானம் சொன்னாரு.
நான் கூட புதுமுகமாக தான் நின்ன போது முப்பத்தி மூணு வயசில். ஆமாங்க, புதுமுகம்னா தான் வெளியில் வர முடியும். இப்போ நான் நிற்கும் போது புதுமுகம் தானே. எனக்கு முன்னால் பல பேர் இருந்தாங்களே, என்னையோட சீனியர் பல பேர் இருந்தாங்க. அப்போ எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்படி ஒவ்வொரு கட்சியிலும் அந்தந்த நிலைப்பாடு உண்டு. புதிய புதிய வேட்பாளர் அறிமுகம் செய்கின்ற பொழுது அந்த கட்சி வளர்ச்சி அடையும், மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அந்த அடிப்படையில் எங்களுடைய தலைமை ஆட்சி மன்ற குழு வேட்பாளர் தேர்வு செஞ்சு அறிவிச்சிருக்காங்க.
அதிமுக பலம் பொருந்திய கட்சினும் எந்த கூட்டணி கட்சியை நம்பி அதிமுக இல்லன்னு எடப்பாடி பழனிசாமி தெரிவிச்சாரு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.